ॐ नमः शिवाय.
இரண்டாம் திருமுறை தேவாரப் பதிகம் திரு ஆலவாய் பாடல் 4. காண இனியது நீரு, கவினை தருவது நீரு, பேணி அணிபவர் எல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானந்தகைவது நீரு, மதியை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திருஆலவாயான் திருநீரே. பொருள்: திரு ஆலவாயிலில் எழுந்தருளியிருக்கும் சொக்கநாத பெருமானது திருநீறு பிறர் கண்ணுக்கு அழகராயளித்து கருத்திற்கு இனிமை விளைவிப்பது. அணிவோர்க்கு சிவப்பொலிவு தருவது. விரும்பி அணிவோர்க்கு திருவு சிறப்பு கொடுப்பது. இறப்பை தடுப்பது. இயல்பான அறிவை தருவது. உயர்வு அளிப்பது.
Meaning: the sacred ash of Chokkanatha Perumal, who is in Madurai temple, is pleasant to look, and adds beauty to those who smear it. The sacred ash gives greatness to those who wear it with desire. It deters death and makes one lovely by its excellence. It gives natural intelligence. The sacred ash grants superiority.